ஹாய் ஃப்ரெண்ட், நான் சாந்தி வெற்றிவேல். ஒரு கழுகு ஒன்று பெருமையாக மரத்து மேலே உக்காந்துட்டு இருந்தது. தன்னுடைய சாதனைகளை நினச்சி, பாரு நம்ம வானத்துக்கும் அரசனாக இருக்கும், பூமியிலையும் நம்ம குறி வச்ச எதையும் அடையாமல் விடமாட்டேன்றோம் அப்படின்னு நினச்சிது. அந்த நேரம் அந்த பக்கம் ஒரு யானை போயிட்டு இருந்தது. இந்த கழுகு அந்த யானையை பார்த்ததும் சிரிச்சுது. என்ன இவ்வளோ பலம் வாய்ந்து நீ பூமியில் தான் இருக்கிற, என்ன பாரு வானத்து வரைக்கும் பறக்கிற அப்படின்னுச்சு. அதை கேட்ட யானை சொல்லுச்சு, நீ வேணால் ஆகாயத்தில் பறக்கலாம், ஆனால் உன்னுடைய எண்ணம் கீழ்த்தரமாக இருக்குது. பிணத்தை சாப்பிட்றதுலேயும் அழுகி போன விஷயங்களை சாப்பிட்றதுலேயும் தான் உன்னுடைய கவனம் இருக்குது. நான் கத்துனா கூட வானத்தை பார்த்து தான் கத்துவேன். என்னுடைய சிந்தனை பூமியில் இருந்தாலும் உயர்ந்திருக்குது. என்னை போல திறமை உன்கிட்ட கிடையாது அப்படின்னு சொல்லி பெருமைப்பட்டுச்சு. அதனால் யாரையுமே நம்ம கேவலமாக நினைக்கக்கூடாது. ஆணவம் முதல்ல இருக்கவே கூடாது.